என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். my v3 MD Sakthi Anandan சம்பந்தமாக ஒரு வீடியோ போட வந்திருக்கேன். இதில் வந்து ரெண்டு பேர் வந்து ரொம்ப கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. சுல்தானா அப்படிங்கக்கூடிய ஒரு அம்மையார் வந்து ஆந்திர பிரதேசத்துலேருந்து ஒரு கம்ப்ளைண்ட் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் உண்மையாக கவலைப்படாதீங்க சுல்தானா, நீங்கள் இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக அவருடைய குடும்ப வக்கீல்கிட்ட இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்குள்ளே நான் சென்ட் பண்ணிடுறேன். அது மட்டும் இல்லாமல் அடுத்த லெவல் my V3யோட ads எப்படி போக போகுது அப்படிங்கிறதுக்காக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு சந்தோஷமான வீடியோ தான் இந்த வீடியோ பதிவு பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. டவுட் ஏதாவது இருந்தால் அந்த கமெண்ட்ஸில் கேளுங்க நண்பர்களே. இப்போ சக்தி ஆனந்தனுடைய எம்டி பொறுப்பில் இருக்கக்கூடிய 71 டைரக்டர்ஸும் இப்போ வந்து வெளியில் வந்துட்டாங்க. அவங்க மேலே கேஸெல்லாம் வந்து தள்ளுபடி பண்ணியிருக்குது சென்னை உயர்நீதிமன்றம். எம்டி சக்தி ஆனந்தன் பேர்லேயே வந்து கேஸெல்லாம் வந்து நிலுவையில் இருந்தாலும் கூட நிபந்தனை ஜாமீனில் வெளியாக்கிட்டாங்க. இப்போ கம்பெனியை எப்படி ரன் பண்ணுறது அப்படிங்கக்கூடிய சூழ்நிலையில் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதாவது சுத்தப்படுத்த பணிகள் நடக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்குது. 13 மாவட்டங்களில் வந்து ஜோனல் ஆஃபீஸில் திறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு பிரகாசமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இப்போ சொல்கிறேன். இதன் அடிப்படையில் சக்தி ஆனந்தனுடைய அடுத்த லெவல் வந்து வேறு லெவலாக தான் இருக்கும். இன்னும் சொல்ல போனாக்கா மார்ச் மாதத்துக்குள்ளேயே நான் வந்து காலதாமதம் பண்ணிக்கிட்டு போகிறேன்னு சொல்லாதீங்க. அவங்க குடும்ப வக்கீல் தெரிவிச்சிருக்கிறாரு சென்னையிலேருந்து, மார்ச் மாதம் ஃபஸ்ட்டு வீக்கில் நமக்கு நல்ல ஒரு தீர்ப்பு வரும். அந்த நேரத்தில் முதலமைச்சர் கூட தமிழ்நாடு முதலமைச்சர்கிட்டே போய் நேரடியாக அணுகி அந்த அமைச்சரவை மூலமாக அமைச்சர், அதாவது இன்னும் சொன்னால் கோயம்புத்தூர் எம்எல்ஏ எம்பி மூலமாக போய் அவரை பார்த்து நல்ல ஒரு செய்தியை மக்களுக்கு தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதோட ரகசியத்தை நம்மகிட்ட சொல்ல மாட்டாங்க இல்லையா? ஸோ நமக்கு தெரிஞ்சிடுச்சுன்னா நான் கண்டிப்பாக நான் அவர்கிட்ட நான் வாங்கி சொல்லிடுறேன். அவர் தான் சொல்லக்கூடாது, நான் சொல்லலாம் இல்லையா? என் அன்புக்குரிய தமிழ் மக்களே, தமிழ் சொந்தங்களே, my v3 ads பார்த்து my v3 குடும்ப உறுப்பினராக இருக்கக்கூடிய 69 லட்சம் குடும்ப உறுப்பினர்களே, இப்போதைக்கு கரண்டில் இருக்கக்கூடிய 12,90,000 உறுப்பினர்கள் எல்லாருக்குமே இந்த ஹாப்பி நிகழ்ச்சியை உங்களுக்கு வந்து பதிவு பண்ணுறேன். இதில் ஒரு முக்கியமாக ஒரு 4 பேருடைய குமுறலை நான் சொல்லிடுறேன். சுல்தானான்னு சொல்லிட்டு ஆந்திர பிரதேசத்துலேருந்து சொல்லியிருக்கிறாங்க. எப்போ சார் பேமெண்ட் வரும்? 4 சிஎம் குரோம் மெம்பர் அவங்க வந்து நான் வாங்கியிருக்கிறேன், எந்த பேமெண்ட்டும் இது வரையும் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு வருத்தத்தோடு தெரிவிச்சிருக்கிறாங்க. அம்மா உங்களுக்கு கவலைப்படாதீங்க சுல்தானா, உங்களுக்கு கண்டிப்பாக நம்ம சிஎம்முடைய பார்வைக்கு ஏற்கனவே நம்ம கொண்டுட்டு போயிருக்கோம். இந்த சம்மந்தமாக வந்து எம்டி சக்தியானந்தனுக்கு வந்து ஒரு நல்ல தீர்வு கொடுக்குன்னு சொல்லிட்டு சிஎம்முடைய பெஞ்சுக்கு நம்ம கொண்டுட்டு போயிருக்கிறோம், செல்லுக்கு கொண்டுட்டு போயிருக்கோம். ஸோ இதன் அடிப்படையில் எம்டி சக்தியானந்தனுடைய அவருடைய குடும்ப வக்கீலுக்கு இந்த வீடியோ நான் ஃபார்வர்ட் பண்ணி கண்டிப்பாக நான் அவருக்கு நான் அனுப்பி வைக்கிறேன். பர்சனலாக நான் தனிப்பட்ட முறையில் நான் ஒரு வாட்ஸ்அப்புக்கு நான் அனுப்பி வைக்கிறேன். அடுத்தது பாரதின்னு சொல்லிட்டு 7 lakhs நான் போட்டிருக்கேன் சார், வட்டி கட்ட முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு நகையை வச்சிருக்கேன் நான், வட்டி கட்ட முடியாமல் நான் வந்து ரொம்ப திண்டாடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. லீலா முனியப்பன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப துயரமாக எழுதியிருக்கிறாங்க. அவங்க வந்து 3 ஐடி வாங்கியிருக்கேன் சார், 2 மந்த்து வந்து ஒன்லி தான் நான் பணம் எடுத்திருக்கிறேன், இது வரைக்கும் எனக்கு பணம் கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா சுபலட்சுமி, என் சன் வந்து என்னுடைய மகன் வந்து ஜாயின் பண்ணி இருக்கான், எக்ஸ்பைரி டேட் ஆஃப் பர்த் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிப்பு ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ப்ளீஸ் சொல்லுங்கள், என்ன சொல்கிறாருன்னு எம்டி கிட்ட கேட்டு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அன்புக்குரிய தமிழ் சொந்தங்களை, என் உடன்பிறவா சகோதர சகோதரிகளை, உங்களுக்கு சொல்கிறது அதுதான். எம்டி சக்தி ஆனந்தன் வந்து நமக்கு வந்து ரத்த பந்தமாக இல்லாவிட்டாலும் நட்பு ரீதியாக நம்ம சேனலை வந்து அவர் ஃபார்வர்ட் பண்ணி அவர் பார்த்துட்டு இந்த ஒரு நல்ல ஒரு அபிப்பிராயத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அவர் விரைவாக வந்து அவர் தன்னுடைய my V3 எம்டியோட ஆட்ஸ் வீடியோவில் கண்டிப்பாக பேச போகிறதா சொல்லியிருக்கிறார். ஒரு குறிப்பை அப்படிங்கக்கூடிய ஒரு முக்கியமான செய்தியை தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா நான் வீடியோவாக எனக்கு எடுத்து அனுப்ப சொல்லியிருக்கிறேன். எனக்கு நான் அதாவது உங்களுடைய எப்படின்னு சொல்லிங்கன்னா ஷார்ட்ஸாக கூட நான் கேட்டிருக்கேன் உங்களை. ஆனால் அது சம்மந்தமாக நானும் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்படி இல்லைன்னா நானே அவர் கூட போய் பேட்டி எடுக்கலான்னு இருக்கிறேன். இப்போ இந்த 4 பேருடைய குமுறலையும் மன வருத்தத்தையும் விரைவில் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு இதன் மூலமாக நான் தெரிவிச்சுக்கிறேன். அன்புக்குரிய தமிழ் மக்களே, சக்தி ஆனந்தனுடைய அடுத்த லெவல் நல்ல லெவலாக தான் இருக்கும். மார்ச் ஃபஸ்ட்டு ஒரு 15 தேதி வரைக்கும் நம்ம பொறுத்துக்கு தான் ஆகணும். இப்போ வந்து 18 20 தேதி கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. ஜனவரி மாதம் இடையில இருக்குது, பிப்ரவரி மட்டும்தான். மார்ச்லேயே வந்து பட்ஜெட் கூட்டத்தொடர் நடக்கிறதுனால தமிழக அமைச்சரவையில் முக்கியமாக அங்கம் வகிக்கக்கூடிய கோயம்புத்தூரை சேர்ந்த எம்பி எம்எல்ஏவை அவர் பார்த்து பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இதன் அடிப்படையில் தமிழ்நாடு முதலமைச்சரை பார்த்துட்டாருன்னா நல்ல ஒரு தீர்ப்பும் நல்ல ஒரு தீர்வும் தமிழக மக்களுக்கு, குறிப்பாக 69 லட்சம் my V3 ads குடும்பத்துக்கு கிடைக்கும் அப்படிங்கக்கூடிய நல்ல ஒரு செய்தியோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்தடுத்த எபிசோடில் நல்ல நல்ல தகவல்களை உங்கள்கிட்ட நான் தரேன். உங்களுடைய ஆதரவுக்கு சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒருத்தர் சொல்கிறேன், புதிய நண்பர்கள் யார் வந்து டிடி சேனலை பார்த்துட்டீங்கன்னா அப்படியே போயிடாதீங்க. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை எடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போன நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலில் வந்து உடனுக்குடன் காட்டிக்கிட்டே இருக்க நண்பர்களே. நன்றி.